அபூ கதாதா அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் கூறினார்கள், ஹைரு ஃபுர்சானினா அபூ கதாதா ஹைரு ரிஜாலினா சலமத் இப்னுல் அக்வா. எங்களுடைய சிறந்த குதிரை வீரர்களில் ஒருவரே அபூ கதாதா, எங்களுடைய சிறந்த கால்நடை வீரர் சலமத் இப்னுல் அக்வா. சலமத் இப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நாங்கள் இதற்கு முன்னால் பார்த்தோம். தி கிர்த் என்று சொல்லப்படக்கூடிய அந்த யுத்தத்தில் அவர்கள் செய்த அந்த வேலைகளை நாங்கள் பார்த்தோம். அதே போன்றுதான் குதிரையை மிகவும் திறமையாக சிறப்பாக கையாண்டு வேகமாக குதிரையை முன்னே செலுத்தக்கூடியவர்களில் வீரமிக்கவராக அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்திருக்கிறார்கள். சிறு வயதிலேயே இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். உஹது யுத்தம், அதே போன்று அதற்கு பின்னால் வந்த ஒவ்வொரு யுத்தத்திலும் கலந்து கொண்டார். அவருடைய இயற்பெயர் அல் ஹாரிஸ் இப்னு ரிபிஐ என்று சொல்லப்படுகிறது. இரண்டு சிறிய யுத்தங்களிலும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு தலைமைத்துவம் தாங்கி இருக்கிறார்கள். நஜித் அதே போன்று பத்தன் எலும் என்று சொல்லக்கூடிய இடங்களுக்கு அவர்கள் அனுப்பப்பட்டு அந்த இரண்டு முயற்சிகளும் வெற்றியில் நிறைவு பெற்றிருக்கிறது. இவர்களுடைய சிறப்பம்சம் என்னவென்றால் இவர்கள் ஒரு குதிரை வீரராக இருந்து செயற்பட்டிருக்கிறார்கள் என்பதே. அவர்கள் ஹிஜ்ரி 54 மதீனாவில் வஃபாத்தாகினார்கள். அதன் பொழுது அவருடைய வயது 70ஆக காணப்பட்டிருக்கிறது. இவர்கள் அலி ரதியுல்லாஹு அன்ஹுடன் இணைந்து அவர்களுடைய சார்பில் நிறைய களப்பணிகளை மேற்கொண்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் ஹதீசுகளையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் ரிவாயத் செய்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு நபித்தோருடைய வாழ்க்கை குறிப்பு சம்பந்தமான பாடத்தில் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.